வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். 50 முதல் 60 வீதமான விலக்கழிவு கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு நான் இது பாத் டவல்னு சொல்கிறேன், சரியா?
ஆண்களோ பெண்களோ இப்படி கட்டிட்டு போகலாம்.
இந்த டவல் பெறுமதி எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 700 ரூபாய்க்கு உங்களுக்கு தருவாங்க. சிமால் சைஸ் என்ன விலை கொடுக்குறீங்க?
இது வந்து 600 ரூபா அப்படி கொடுக்கலாம். போடலாம் பெருசு.
600 ரூபா, 700 ரூபா.
அப்போ கிங் பெட்
இங்கே பாருங்க,
100 100 ரூபா வித்தியாசப்படும் மூணு சைஸுக்கு.
அவ்வளவுதான்.
500, 600, 700.
எல்லாமே இந்த கடையில் நான் என்ன மட்டும் சொல்லிக்கொள்ளணும், வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு உள்ளுக்கு வந்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கலாம், நல்ல ஏசி இருக்குது, சரிதானே? வாங்க, இதெல்லாம் எவ்வளோ பண்ணா?
எல்லாரும்
3 கவுன், 3 கவுன் 5000, சரிதானே?
இதெல்லாம் மூணு எடுத்தா 5000 தான்.
இங்கே
3 கவுன் 5000.
இந்த கவுன்
பாருங்க, இது வந்து 1000.
தைக்கிறதுக்கு உங்களுக்கு துணி கூலி எவ்வளவு, தையல் கூலி எவ்வளவு, அதுக்கு பிறகு நீங்கள் வேண்ட பட்டன் கூலி எவ்வளவு? வெறும் 1000 ரூபாய் வந்து இங்கே வேண்டி போட்டுட்டு போகலாம். இது ஒவ்வொருல போகிறபடியாக
இங்கே பாருங்க, நல்லா கூசுது. இங்கே பாருங்க, இதுக்கும் 500 ரூபா. இது அந்த பெருங்கால என்ன பாருங்க,
இதெல்லாம் ஃப்ரீ சைஸோ.
இதுக்கு என்ன பேர் என்னது?
இங்கே
இது
விலை எவ்வளோ போட்டுருக்கு பாருங்க, 1790 ரூபா. 1790 ரூபா போட்டது வெறும் 500 ரூபா கொடுக்குறாங்க.
500 ரூபா. வந்து பாருங்க.
வந்து பாருங்க, 290 ரூபா விலை போட்டு கிடக்குது, 1500 ரூபா. இதில் என்ன பேர் பஸ்ஸா?
இதுக்கு
இது 40 ஃப்ராக்.
40 ஃப்ராக். இங்கே
வெட்டிங்கில் போடுறது, பர்த்டே பார்ட்டிஸ் எது போடலாம்.
இதில் முன்னுக்கு இருக்கிற கலர் விலை எவ்வளவு?
அது வந்து 13,000 அடித்தது, வெறும் உங்களுக்கு ஒரு 6000த்துக்கு போட்டுடலாம்.
முன்னுக்கு இருக்கிறது 6000. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் இருக்குது. இது என்ன விலை? எப்படி?
இது வந்து 14,000 அடித்தது, வெறும் 7,000 ரூபாய் போட்டுடலாம்.
7000. இங்கே பாருங்க,
இது 16,000 அடித்தது, வெறும் ஒரு 8,000 அப்படி போட்டுடலாம்.
8000த்துக்கு கொடுக்குறாங்க.
இதை பாருங்க, ஒரு வயசுக்கு ஏற்றது 6,000 ரூபாய் விற்கிற வெறும் 3,000 ரூபா தான்.
வெறும் 3000. இங்கே பாருங்க, சிறுவர்களுக்கானது. இது என்ன? இது தைக்கிறண்டாலே ஒரு 25,000 மூணு போல. இங்கே பாருங்க, இஞ்சி பாருங்க, இதெல்லாம் வந்து இந்தியன் ஷர்ட்டு. நான் கேட்டேன், நான் இதெல்லாம் வந்து 3900 4000 வந்து விற்கிற ஷர்ட்டுகள்.
சூப்பராக இருக்கும்.
3 ஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000 கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, செக் ஷர்ட்டுகள், இந்த இதுகள் பிரிண்ட் ஷர்ட்டு, இது வந்து டெனிம் ஷர்ட்.
ஷர்ட் என்ன செக்
இங்கே பாருங்க, டெனிம் ஷர்ட்டில் கலர் கலராக இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. இதுகள் எல்லாமே வெறும் 500 ரூபா. 3 ஷர்ட் எடுத்தாலே 1500 ரூபா தான் பெற போதும் உங்களுக்கு.
அப்படி வந்து
வெறும் 500 ரூபாவா? இந்த இப்படியான செக் ஷர்ட்டு இங்கே 500 ரூபா கிடைக்க முடியும்னு சொல்லுங்க. மிஞ்சி யாரா சின்ன பிள்ளைகள் வச்சுருப்பீங்களா இருந்தால் உடனடியாக வந்து அள்ளிட்டு போயிருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் இது வந்து 5000 சொல்லல, 5000 சொல்லல, 1500 சொல்லல, வெறும் 500. வந்து கருப்பு கலர் இருக்குது.
இங்கே பாருங்க, அழகா இருக்கு. இது
இதில் வந்து 5 ஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000. 5 கலர்ஸில் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம்.
இந்த பிரிண்டடும் இருக்குது, அதில்
அதே ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட்டும் இருக்குது பாருங்க. இங்கே சோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாஸ்.
லைன்ஸும் இருக்குது.
இங்கே பாருங்க, இந்தியன்.
இதெல்லாம் இந்தியன் ஷர்ட்டா? Indian shirt.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எங்கள்கிட்ட லிங்கம் கிரிங் ஹவுஸ் இருக்குது பாருங்க. லிங்கம் கிரிங் ஹவுஸுக்கு முன்னுக்கே இருக்கிற யாழ்ப்பாணம் மாநகர சபை கட்டுறதுலாம் நிற்கிறேன். இங்கேயே நாங்கள் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஜே கலெக்ஷன், சரிதானே? இந்த ஜேஜே கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்திரை புது வருடத்தை முன்னிட்டு 50 முதல் 60% வரையான விலக்கழிவுகளோட ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான அனைத்து வகையான ஆடைகளும் வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. 50 முதல் 60 வீதமான விலக்கழிவு கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு நான் வந்து இந்த ஆடையில் இங்கே வந்து பார்த்ததில் வந்து எனக்கே வந்து ஒரு என்ன சொல்ற மாற்றம் மட்டும் தெரிஞ்சுது. அப்போ இதை வந்து உங்களுக்கும் காட்டுவோம் பண்ணி போட்டு தான் இருக்கிறேன். பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் என்று சொல்லி அனைவருக்குமான அனைத்து வகையான ஆடைகளும் வந்து இங்கே இருக்குது. முக்கியமாக 50 முதல் 60% விலக்கழிவு இங்கே கொடுக்குறன்றதால தான் நான் வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்க வந்திருந்தேன். இப்போ இந்த அக்கா போட்டுருக்க சட்டையை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தாலே நீங்கள் இன்றைய இந்த வீடியோ பார்த்து அடுத்த நிமிடம் வந்தாலே இந்த சட்டையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போய் எப்படி இருக்குது கடை, என்னென்ன ஆஃபர்கள் இருக்குன்றதில் நாங்கள் பார்க்கலாம். சரிதானே? எப்படி இருக்குது இது? இப்படித்தான் கடை இருக்குது. சரிதான்? ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். முதலாவது எனக்கு பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி நான் இந்த உடனே இந்த இரண்டையும் எடுத்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் தமிழில் சொல்கிறேன்னு சொன்னால் குளிக்கும் போது இந்த டவல் யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, எப்படி கட்டலாம் இப்படின்ற ஆண்களோ பெண்களோ இப்படி கட்டிட்டு போகலாம். இது பாத் டவல்னு சொல்கிறோம். சரியாண்ணா? இந்த டவல்னு பெறுமதி எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 700 ரூபாய்க்கு உங்களுக்கு தருவாங்க. கடை முதலாளி நிற்கிறார். பஸ்ஸா வணக்கம்.
வணக்கம்.
என்ன காரணம் 50 முதல் 60% நீங்கள் விலக்களை கொடுக்குறேன்டா என்ன காரணம்ன்றதை மக்களுக்கு சொல்லுங்கள்.
எங்களுக்கு வந்து கஸ்டமர் முக்கியம். கஸ்டமரை பிடிக்கணும்ன்றக்காண்டி கடை இருக்கிற எனக்கு தெரியாது இல்லை, அதுக்காண்டி கஸ்டமர் முக்கியமாக பிடிக்கணும்னாக்காண்டி இந்த ஆஃபர் கொடுக்குறோம். 50லேருந்து 60 வரைக்கும் முழுக்க எல்லா சாமானும் கொடுக்குறோம்.
எவ்வளோ நாளைக்கு நீங்கள் இந்த ஆஃபரை வந்து கொடுக்குறீங்க?
இது வந்து வருஷம் 14ஆம் தேதி மத்தியானம் 12 மணி வரைக்கும் தான் கொடுப்போம். அதுக்கு அப்புறம் இல்லை.
12 1க்கு வந்தாலும் கிடையாதா?
இல்லை, ஒரு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம். வருஷம் தானே, சில நேரம் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
6
12 1க்குள்ளே மட்டும்தானே.
14ஆம் தேதி, 4ஆம் மாதம் 14ஆம் தேதி 12 1க்குள்ளே வந்து இந்த ஆஃபர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் பெட்ஷீட்டுகள் இருக்குது. இந்த பெட்ஷீட் என்ன விலையை கொடுப்பீங்க பஸ்ஸா?
பெட்ஷீட்டில் வந்து 1500 ரூபா விற்கிற பெட்ஷீட்டில் அறவில்லை நம்ம இதில் 750 ரூபா.
இது என்ன புல்லா காப்பா?
ஒவ்வொரு சைஸ் இருக்குது, 3 சைஸ் வரும். சிமோன் மீடியம் லார்ஜ் அந்த மாதிரி 3 சைஸ்லேயும் வரும். சின்ன இப்போ நார்மலாக
கொஞ்சம் ஒன்று ரெண்டு எடுத்து காட்டுங்க மக்களுக்கு டக்குண்டு.
இதெல்லாம் வந்து பெரிய சைஸ்.
இதுன்ற பெறுமதி எவ்வளோ? இந்த பெட்ஷீட்டு
அது வந்து நாங்கள் நம்மள 1500 750 ரூபாய் கொடுப்போம். பெரிய சைஸ், பெரிய சைஸ் பெட்ஷீட்.
700 ரூபா. இந்தாங்க கிங் பெட்ஷீட் பாருங்க, கிங் சைஸ் பெட்ஷீட் வந்து 700 ரூபா கொடுக்குறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலே டவல் காட்டியிருப்பேன். நான் இந்த ரெண்டு டவலும் எடுத்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் டவல்லாம் இருக்கிறேன். நான்
அது கொஞ்சம் பீஸ் தான் இருக்குது. 2 4 6 10 பீஸ் தான் கிடக்குது.
டவல் வந்து கொஞ்சம் பீஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய டவல் வந்து 700 ரூபா தான். சரிதானே? அது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிமோல் சைஸ். இந்த சிமோல் சைஸ் என்ன விலை கொடுக்குறீங்க?
இது வந்து 600 ரூபா அப்படி கொடுக்கலாம்.
600 ரூபா. அப்போ கிங் பெட்ஷீட்
இது வந்து 750 ரூபா, 700 ரூபா போடலாம். பெருசு 100 100 ரூபா வித்தியாசப்படும் 3 சைஸுக்கு.
700 ரூபா. இங்கே பாருங்க, நோ அவ்வளவுதான்.
500, 600, 700.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ இருக்கிற அளவுக்கு இவ்வளவுதான் இருக்குது. உடனடியாக வந்து நீங்கள் வேண்டுமானவர்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் இதில் வந்து ட்ரவல் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. சரிதானே? இங்கே பாருங்க, பாத் ட்ரவல் உண்மையில நல்ல சூப்பராக இருக்குது. நான் இந்த ரெண்டு ட்ரவலை நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. பெண்களுக்கானது முக்கியமாக வந்து பெண்களுக்கான என்ன வச்சிருக்கிறீங்கண்ணா?
லேடிஸ் கவுன் ஃபுல்லாக கொடுத்துக்கணும். ஆஃபர் வந்து இதில் உள்ள முழுக்களுமே 1000 தான். 1000 ரூபாய் கொடுத்துருவோம். 2500 ரூபா வித்த கவுன்லாம் 1000 ரூபா. இதில் உள்ளதெல்லாம் ஓ இதில் உள்ள கவுன் எல்லாமே வந்து 1000 தான்.
1000 ரூபா
மற்றது இப்படி கவுன் கொடுத்துக்கிறோம் பாருங்க.
ஒரு கவுன் எடுத்துப்போம்.
இது ஃபுல்லாமே வந்து 1000 தான் ஃபுல்லாக.
இந்த கவுன் எல்லாம் 1000. ம்
மற்றது இப்படி கவுன் போட்டுக்கிறோம். இது வந்து ஒரு கவுன் வந்து 2000, 3 கவுன் எடுத்தால் 5000.
ஆஹா ஆ இதுன்ற
ஒன்று எடுத்தால் 2000, 3 எடுத்தால் 5000. இதில் வந்து எல்லா சைஸும் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, கணக்கு இருக்குது. இதில் உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.
இதெல்லாம் எங்கே தியானண்ணா? எந்த நாட்டானண்ணா?
வந்து இதெல்லாம் வந்து இந்தியன் டைம் இருக்குன்னா இங்கே தேனும் இருக்குது, ரெண்டும் இருக்குது, கலந்துருக்குது.
உண்மையில நல்ல அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல சிம்பிளாக இருக்கும்.
சிம்பிளாக இருக்கும்,
சிம்பிளாக இருக்குது, ஆனால் நான் குவாலிட்டியாக இருக்குது.
நல்ல குவாலிட்டி கூட, மெட்டீரியல் குவாலிட்டி.
எஸ், இங்கே பாருங்க, இப்படி இங்கே பாருங்க, பூக்கள் பூக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
இதே பாருங்க,
இங்கே பாருங்க, முக்கியமாக இந்த கடையில் நான் என்ன மட்டும் சொல்லிக்கொள்ளணும், வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு உள்ளுக்கு வந்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கலாம், நல்ல ஏசி இருக்குது. சரிதானே? வாங்க எல்லாரும்.
இந்த கவுன் இது நல்லா.
இங்கே பாருங்க, என்ன ஒரு கவுன் இருக்கு பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ பண்ணா? 3 கவுன், 3 கவுன் 5000.
இதெல்லாம் 3 எடுத்தால் 5000 தான்.
சரிதானே? 3 கவுன் 5000. இந்த பாருங்க, இது வந்து 3 கவுன் 5000. இது எத்தனை வயசுக்குள்ளே போடலாம் அண்ணா?
இதெல்லாம் வந்து 20 21 வயசு பிள்ளை உள்பட்ட சின்ன பிள்ளைகள் எல்லாமே போடலாம்.
எல்லாரும் போடலாமா? இது இது என்னண்ணா?
ஒரு 15 16 வயசுலேருந்து போடலாம்.
இது இதுக்குமா?
இதுவும் அந்த 1000 போட்ட ஆஃபர் போட்டதான். இது வந்து 1000 தான் அந்த கவுன் வந்து.
ஆ ரைட். இது வந்து மாடல் கவுன். அப்போ கை இல்லையா?
கை உள்ளுக்கு இருக்கு, தைக்கணும் நீங்கள்.
ஆ, கை உள்ளுக்கு இருக்காம இதுக்கு தைக்கலாமா? இங்கே வருங்க, மயில் மயில்
இதுவும் 1000 தான்.
1000 தான். இது 1000.
1000 ரூபா தனியாக.
அப்போ 3 5000 அது வேறு, இது 1000.
அது வேறு இது வேறு. இதெல்லாம் 3 5000 தான் இருக்குது இந்த கவுன்.
ரைட். ஆ right right. இங்கே பாருங்க, இது வந்து 1000. தைக்கிறதுக்கு உங்களுக்கு துணி கூலி எவ்வளவு, தையல் கூலி எவ்வளவு, அதுக்கு பிறகு நீங்கள் வேண்ட பட்டன் கூலி எவ்வளவு, வெறும் 1000 ரூபா வந்து இங்கே வேண்டி போட்டுட்டு போகலாம். இது ஒவ்வொருல போகிறபடியாக இது 1000 போது. மறக்காமல் பிடிச்சிருந்தா வந்து பாருங்க மக்களே. சரி, செஞ்சு பாருங்க.
இதையும் காட்டுங்க. ப்ராஸ் இது வந்து கால் வந்து இப்படி வரும், டொப்புக்கு வர மாதிரி.
ஆ, அது அந்த பெரிய ஜானக்கால் மாதிரி அந்த பிள்ளைகள் போடுறது
இது வந்து 1200 ரூபா விற்கிறோம், வெறும் 500 ரூபா தான் போட்டுக்கோங்க பாருங்க.
500 ரூபா.
ஓ,
பெண்களுக்கான அந்த அந்த ஜானக்கால் மாதிரி போட்டுப்பாங்க. கூடிய நடக்க இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, இது வந்து வெறும் 500 ரூபா.
இதையும் காட்டுங்க. இதுவும் 500 ரூபா தான். இதுவும் அதே மாதிரி தான்.
ஆ, இந்த இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா கூசுது. இங்கே பாருங்க, இதுக்கும் 500 ரூபா. இது அந்த பெருங்காலம் என்னண்ணா இதுக்கு என்ன டிஃபன் கிட்டுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் ஃப்ரீ சைஸோ
அதான் அதான் அதான். இங்கே பாருங்க, இங்கே வெளியே எவ்வளோ போட்டுருக்கு பாருங்க, 1790 ரூபா. 1790 ரூபா போட்டது வெறும் 500 ரூபா கொடுக்குறாங்க. வந்து பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க, இஞ்சால பாருங்க, சிறுவர்களுக்கான. அண்ணா இதுக்கு என்ன பேர் என்ன?
ஃப்ராக், பார்ட்டி ஃப்ராக்.
இது எவ்வளோ அண்ணா? என்ன விலை என்ன இது?
இது வந்து நாங்கள் நார்மலாக 3000 விற்கிறது, அது 1500 அப்படி போட்டு கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஆ, 1500 ரூபா. 3290 ரூபா விலை போட்டு கிடக்குது. 1500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கானது இருக்குது, சின்ன ஆண் பிள்ளைகளுக்கானது இருக்குது.
இதெல்லாம் வந்து வெறும் 500 ரூபா தான் சின்ன டிஷர்ட் எல்லாம்.
இதெல்லாம் 500 ரூபா.
ஓ,
இந்தாங்க, இதெல்லாம் 500 ரூபா. சரிதானே? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் பெரிய ஆட்கள் போடுறது என்னண்ணா 700 ரூபா.
ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. 1400 ரூபா ஷோர்ட்ஸ் 700 ரூபா.
இதுக்கு இந்த பேர் இருக்க அந்த இது துணிகளுக்கு ஏதா இல்லை, ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு துணியும் ஒரு மாதிரி வரும். லிவைஸ் அப்படி ஒவ்வொரு பேரில் இருக்குது.
இந்த இது வந்து வெறும் 700 ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால நான் வந்தோடனே எல்லாம் ஒரு அக்கா வந்து இந்த உடுப்புகள் எடுத்துக்கொண்டு வந்து நான் பார்த்தோன்னே அழகாக போயிட்டுது. இதை கண்டிப்பாக காட்டணும் பண்ணுறதுனா உங்களுக்கு இப்படி காட்டுறேன் பாருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ஒரு கலராக காட்டுறேன். இதுக்கு என்ன பேர் பஸ்ஸா?
இது பார்ட்டி ஃப்ராக்,
40 ஃப்ராக். இங்கே
வெட்டிங்கில் போடுறது, பர்த்டே பார்ட்டி செல்லு போடலாம்.
இதில் முன்னுக்கு இருக்கிற கலர் விலை எவ்வளவு?
அது வந்து 13,000 அடித்தது, வெறும் உங்களுக்கு ஒரு 6000த்துக்கு போட்டுடலாம்.
முன்னுக்கு இருக்கிறது 6000. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் இருக்குது. இது என்ன விலை? எப்படி?
இதுவும் வந்து 14,000 அடித்தது, வெறும் 7000 ரூபாய் போட்டுடலாம்.
7000. இங்கே பாருங்க,
இது 16,000 அடித்தது, வெறும் ஒரு 8000 அப்படி போட்டுடலாம்.
8000த்துக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன பேர் சொல்லியிருந்தீங்க?
பார்ட்டி ஃப்ராக் ஃபுல்லாக.
இதெல்லாம் பார்ட்டி ஃப்ராக்கா? பட் எனக்கு
இந்த ஃப்ராக்கையும் காட்டுங்க. இதுவும் அப்படி தான்.
இது என்னண்ணா இது?
இது மாதிரி வித்தியாசமான பார்ட்டி ஃப்ராக்.
இங்கே பாருங்க, இதுக்கும் வந்து ஒரு 40 ஃப்ராக் தானா?
இது 13,000 ரூபாய் விற்றது, வெறும் ஒரு 6500 அப்படி போடலாம்.
வெறும் 6500 ரூபா கொடுக்குறாங்களாம். அதை மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த இஞ்சி இது என்ன காரணத்துக்கு நான் இப்படி வச்சிருக்கு?
ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள், ஃப்ரீ சைஸ் எல்லாரும் போடலாம்.
ஆ ரைட்டு. கொஞ்சம் உடம்பானாக்களும் வந்து இதை வந்து பிரிச்சா பொடிக்கு ஏற்ற மாதிரி இப்படி போடலாம்.
இந்த மாதிரி நிற்கும்.
பார்த்தீங்களா? அது எனக்கு கேர்ள்ஸுன்ற உடுப்பில் அனுபவம் இல்லை மக்களே, அனுபவம் இல்லை. அதனால தான் கொஞ்சம் அன்னைட்டே கேட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் இருக்குது. வேணுமெண்டா
அது சின்னாக்கள் பார்ட்டி ஃப்ராக் இருக்குது.
சின்னாக்களும் இருக்கா?
இதையும் காட்டுங்க. இதுவும் வெறும் 2500 ரூபா தான்.
இங்கே
ஒயிட்.
2500 ரூபா. இங்கே பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கான 40 புறக் வந்து 2500. அதில் இங்கே என்ன ஒரு மாடல் இருக்கு பாருங்க, 2500. அப்பா
இதை பாருங்க, ஒரு வயசுக்கு ஏற்றது 6000 ரூபாய் விற்கிற ஒரு 3000 ரூபா தான்.
வெறும் 3000. இங்கே பாருங்க, சிறுவர்களுக்கானது. இது என்ன, இது தைக்கிறண்டாலே 20,000 மணம் போல. இங்கே பாருங்க, இஞ்சி சூப்பராக இருக்கு உண்மையில். இங்கே வெறும் 3000. விலக்கழிவு 50 முதல் 60 வீதமான விலக்கழிவு போகிறதால தான் இங்கே இந்த உடுப்புகள் இவ்வளோ விலை போய்கொண்டிருக்கு. வருகின்ற 4ஆம் மாதம் 14ஆம் தேதி 12/1க்கு இந்த விலக்கழிவுகள் எல்லாமே நிறைவடையும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பொஸ்ஸான்றேன், சாரி மக்களை, இங்கே பாருங்க 3000.
இதுவும் 3000 தான்.
ஐயோ, உங்களுக்கு பிள்ளை இருக்கா? குட்டி பாபா நான் மணித்தாரன் இல்லையா? அப்படி இருக்கு, அழகா இருக்கு, அவ்வளோ ஸ்டைலாக இருக்கு. இப்போ தான் உண்மையிலே இந்த உடுப்படுக்கை தான் கவலையாக இருக்குது. நீங்கள் இதுகளை இப்படி காட்டாதீங்க பொஸ்ஸா. இந்தாங்க வையுங்க. ஏன்னு சொன்னால் உண்மையிலே எங்களுக்கு ஒரு பேபி இல்லையே, இருந்தால் இதை பண்ணி கொடுத்துருக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்தியன் ஷர்ட்டு நான் கேட்டேன். நான் இதெல்லாம் வந்து 3900 4000 வந்து விற்கிற ஷர்ட்டுகள். 3 ஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000 கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, செக் ஷர்ட்டுகள், இந்த இதுகள் பிரிண்ட் ஷர்ட்டு, செக் ஷர்ட்டு, இதெல்லாம் வந்து 3 ஷர்ட் வந்து 5000 கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெனிம் ஷர்ட்டு என்ன, இது வந்து டெனிம் ஷர்ட்.
டெனிம் ஷர்ட்டும் இருக்குது.
இங்கே பாருங்க, டெனிம் ஷர்ட்டில் கலர் கலராக இருக்குது. ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. இதுகளெல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
அது 3 ஷர்ட் 5000. ஒன்று எடுத்தால் 2000, 3 எடுத்தால் 5000.
3 ஷர்ட்டு 5000. இங்கே பாருங்க,
இது வெறும் 500 ரூபா. இந்த ஷர்ட் ஒரு ஷர்ட் 500 ரூபா, வெறும் 500 ரூபா.
எத்தனை? ஒன்று 500, வெறும் 500. இங்கே பாருங்க, 500 ரூபா. பார்த்தீங்களா?
இல்லை சைஸ் சின்ன சைஸ் தான் வரும்.
ஆ ரைட், கலர்கள் இருக்கு.
மீடியம் லார்ஜ்
என்ன இதில் நீலம் இருக்குது, சிவப்பு இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது, நீலம் இருக்குது, சாரி நீல கலர் இருக்குது.
பிளாக் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது, இது ஒயிட் கலர் இருக்குது. வெறும் 500 ரூபா. 3 ஷர்ட் எடுத்தாலே 1500 ரூபா தான் பெற போதும் உங்களுக்கு. அப்படி வந்து இருக்குது. இங்கே நிறைய இந்த என்னன்னு சொல்லு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட இந்தியன் ஷர்ட்டுகள். என்னண்ணா
சின்ன பிள்ளைகள் ஷர்ட் இருக்குது, வெறும் 500 ரூபா தான். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க அப்படின்னு
சின்ன பிள்ளைகளோட ஷர்ட்டா தனி 500.
500 ரூபா தான்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
இது உங்களுக்கு நார்மலாக 2 வயசு, 3, 4, 5 வயசு அதுக்குள்பட்டாங்கள
வெறும் 500. ஆ கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் இருக்குது, ஆனால் டிசைன்ஸ் இருக்குது. அதிலே செக்கில் இருக்குது, பிளேனில் இருக்குது, வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது அதிலே.
ஆஹா, இது எந்த நாட்டாரண்ணா?
இதெல்லாம் வந்து இங்கே ஸ்ரீலங்கன் தான். இது எல்லாமே
ஆ இங்கே பாருங்க, வெறும் 500 ரூபாவா? இந்த இப்படியான செக் ஷர்ட்டுங்க 500 ரூபா கிடக்க முடியும்னு சொல்லுங்க. மிஞ்சி யாரா சின்ன பிள்ளைகள் வச்சிருப்பீங்களா இருந்தால் உடனடியாக வந்து அள்ளிட்டு போயிருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் இது வந்து 5000 சொல்லையில், 5000 சொல்லையில், 1500 சொல்லையில், வெறும் 500. இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. இது எத்தனை வயசுக்குள்ளே போடலாமண்ணா?
இது வந்து 2 வயசு பிள்ளை.
2 வயசு ஆண் பிள்ளை போடக்கூடிய ஷர்ட்டுகள் இருக்குது. நிறைய இருக்கா? நிறைய இருக்குது.
இதில் பிளேனும் இருக்குது,
இந்த பாருங்க, நிறைய இருக்குது. ஒரு கலர்களில் இருக்குது. வேணுமானதுகள் எடுத்துக்கொள்ளுங்க. சாரி மக்களை, உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் எனக்கு அடிக்க கொடுக்கும்.
பிளேன் ஷர்ட்டும் இருக்குது. ஓகே,
இப்போ வேறு என்னென்ன இருக்குது? வேறு
மற்றது பிளேன் டிஷர்ட் இருக்குது, எல்லாம் 1500 ரூபா தான்.
பிளெயின் டிஷர்ட் ஒன்று 1500 ரூபா.
ஓ, லார்ஜ் எக்ஸல் ரெண்டு சைஸ் வரும், 6 கலர்ஸ் வரும்.
இந்த இருக்கு 6 கலர்ஸில் இருக்குது, 1500 ரூபா கொடுக்குறாங்க. அது மாதிரி
எல்லா டிஷர்ட்டுமே 1500 ரூபா. கொலர் வச்ச டிஷர்ட் எல்லாம் சகலம் 1500 ரூபா.
முதல்ல டிஷர்ட் எல்லாம் இருக்கா?
கொலர் டிஷர்ட் இருக்குது. இதெல்லாம் பங்களாதேஷ் டிஷர்ட் எல்லாம் 3000 டிஷர்ட் எல்லாம் வந்து வெறும் 1500 ரூபா போட்டுக்கிறோம்.
ஆஹா.
எக்ஸல் சைஸ் கட்டிங்க பாருங்கள், இந்த பர்சன்ட் டபுள் எக்ஸல் கட்டிங் மேலே வரும் XL size.
S, US polo இது வந்து ஒரு பிராண்டு.
Bangladesh இதெல்லாம் பிராண்டட் ஒரிஜினல் பங்களாதேஷ் இந்தியா. நாங்கள் 3000 விற்றது 1500 போட்டுக்கிறோம்.
இந்த பாருங்க, பார்த்தீங்களா?
சைஸ் இருக்குது இதில் மீடியம் லார்ஜ் எக்ஸ் ஸ்மால்ல இருந்து இருக்குது. இதில் 4XL இருக்குது ஸ்மால் இருந்து எல்லா சைஸும் இருக்குது போல.
அப்போ விற்று முடிக்கிறோம், விற்று முடிக்கிறோம். ஓகே, வந்து பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுல வந்து நிறைய ஷர்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன விலைக்கு நான் கொடுக்குறீங்க?
எல்லாம் அப்படியே 3 ஷர்ட் 5000 எல்லாமே.
3 ஷர்ட்டு 5000. செக் ஷர்ட்லேருந்து நார்மல் பிரிண்டட் ஷர்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, பூ ஷர்ட்டு.
இப்படி ஒரு ஷர்ட் இருக்குது. இது வந்து தனி 1000 தான் உண்டு. அரைக்கு ஹாஃப் ஸ்லிப் சின்ன சைஸ் ஷர்ட்டா, ஸ்மால் மீடியம் லார்ஜ் 3 ஷர்ட் 1000 ரூபா ஒரு ஷர்ட்.
1000.
5 ஷர்ட் தான் 5000.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000. ஒரு ஷர்ட் 5000 இல்லை, 5 ஷர்ட் எடுங்க. சிகப்பு இருக்குது பாருங்க, அதே மாதிரி வந்து கருப்பு கலர் இருக்குது. இதில் வந்து 5 ஷர்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் 5000. 5 கலர்ஸில் வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம்.
இந்த பிரிண்டடும் இருக்குது, அதில்
அதே ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட்டும் இருக்குது பாருங்க. இங்கே சோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாஸ்.
லைன்ஸும் இருக்குது.
இங்கே பாருங்க, இந்தியன்.
இதெல்லாம் இந்தியன் ஷர்ட்டா? இந்தியன் ஷர்ட் தான்.
ஆஹா, இங்கே பாருங்க, விலை போட்டிருக்கு பார்ப்போம். நாங்கள் அடிக்கணும் பாருங்க, பிரிண்டட் ஷர்ட் இருக்கு.
அதில் அடிக்கணும் நினைக்கிறேன். அதில் ஒயிட் பிரிண்டட் இருக்குங்க, இதையும் காட்டுங்க அப்படின்னு.
ஒயிட் பிரிண்டட். இதில் சைஸ் இருக்காண்ணா?
இதில் ஸ்மால் மீடியம் லார்ஜ் மட்டும் தான் வருமா?
ரைட். இதில் வந்து பாருங்க, பிரிண்டட் ஷர்ட்டுன்னு சொல்கிறேன். இது இப்படியானது.
சின்ன சைஸா
இதுகளுமே இங்கே கிடக்கு. அதோட டெனிம் இருக்குது மக்களே. சரியா?
யாரை
சரியா? இங்கே வேற டெனிம் இருக்குது.
எங்கே போய்
வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஆயிரங்கள் போகலாம். இங்கே வந்து உங்களுக்கு 3 டெனிம், 1 2 கலர்ஸை பாருங்க. டெனிம் இஞ்சி இதெல்லாமே டெனிம் தான். இந்த 3 டெனிமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோத்துக்கு கிடைப்பீங்க? 10,000 கொடுக்குறாங்க. 50 முதல் 60 விலைக்கழிவில் 10,000 கொடுக்குறாங்க. நல்ல டெனிம் உண்மையிலேயே அந்த குவாலிட்டியை பாருங்க, சத்தத்தை பார்த்தீங்களா?
வந்து
அப்போ 3 டெனிம் வந்து 10,000 கொடுக்குறாங்க. இந்தியாவிலேருந்தே நேரடியாக இறக்குமதி செய்யப்பட்ட கூரை சாரிகள் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன் சாரி இருக்குது பாருங்க. இது வந்து அம்மன் சாரி. சரி, அப்போ இங்கே வந்து நிறைய சாரிகள் இருக்குது. இந்த சாரிகளில் விலையை ஒரு நார்மலாக காட்டுவோம். அண்ணா, இந்த நான்வெஜ்ஜுக்கு இந்த இந்த முதல் காட்டின கூரை சாரி என்ன விலையண்ணா இது?
இது வந்து நார்மலாக நாங்கள் விற்கிற வந்து 15,000 ரூபா தான். இதுக்கு ஒரு 60 ஆஃபர் மேலே போட்டு வெறும் 5000 தான் கொடுக்குறோம். இந்த கூரை சாரி எல்லாம் வந்து 5000, 15,900 சாரி.
5000. இந்த வாங்க விலை எவ்வளோ போட்டுக்கணும் பாருங்க. 15,900 போட்டிருக்குது, வெறும் 5000.
ஆமாம், 5000. இதெல்லாம் வந்து 30,000 35,000 ரூபா சாரி. வெறும் ஒரு 12,500 தான் போட்டுக்கிறோம் கூரை சாரி எல்லாமே.
ரைட். இது 30,000 பெறுமதியானது.
30,000 பொறுமையான சாரி 12,500 அப்படி தான் போட்டுருக்கோமா. ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் அப்படியே வரும். ஃபுல்லாக டிசைனை பாருங்கள்.
உண்மையில வந்து இந்த சாரியை வந்து உங்களுக்கு கட்ட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அந்த உளுப்பாவோட சட்டை தைக்கிறதுக்கு உண்மையில வேறு லெவல் பட்டு சாரி இருக்குது. இது இந்த விலை வந்து 12,000 ரூபா. உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி இங்கே நிறைய சாரிகள் இருக்குது.
இதெல்லாம் வந்து வெறும் 2500 ரூபா தான்.
2500 ரூபா கொட்டன் சாரி வந்து 2500 ரூபா கொடுக்குறாங்க.
2500 ரூபா கூட்டன் சாரி.
அந்த மாதிரி சாரி வகையிலும் இங்கே வந்து உங்களுக்கு வேண்டிய அளவில் இருக்குது. தேவையானதில் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இது எங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னால் ஹசூரியர் வீதியில் லிங்கம் கூல்பாருக்கு முன்னுக்கு இருக்கிற யாழ் மாநகர பில்டிங்கில் வந்து மேல் மாடி முதல் தட்டில் வந்து ஜேஜே கலெக்ஷன். என்னண்ணா ஜேஜேன்னா என்ன?
JJ collection இனிசல்
நீங்கள் ஜே ஜே அண்ணாண்ட இனிஷியல் ஜே ஜே. ஓகே தானே? இப்போ நிறைய பட்டு சாரிகளும் இருக்குது அண்ணா. பாவம், நிறைய எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு கலைச்சி காட்டுறதும் கஷ்டம் தான். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ரியல் பட்டுகள் இருக்குது. அது மாதிரி இங்கே இந்த சின்ன பிள்ளைகளை நான் அந்த முதல் காட்டினா திரும்பியும் காட்டுறேன். சின்ன பிள்ளைகள்ண்டா உண்மையிலே யாருக்கு தான் பிடிக்காது. அது மாதிரி அதுகளுக்கு இப்படியான உடுப்புகள் போடுறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். தேவையான நீங்கள் இந்த இப்படியானதை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் இந்த இதுக்குள்ள என்னன்னா மின்மினியான மினுங்குதானே இந்த சட்டையெல்லாம்?
இதெல்லாம் பாருங்க, வெறும் 1500 ரூபா தான் பார்ட்டி ஃப்ராக்.
1500.
ஓ, 3900 அடிச்சாலும் 1500 ரூபா தான்.
1500 அஞ்சு பாருங்க, பார்ட்டி ஃப்ராக். இதில் சைஸ் இருக்கும்ண்ணா?
சைஸ் சின்ன பிள்ளைகளுக்கு வரும், சின்ன சைஸ் இல்லைன்னா இதெல்லாம் அப்படி தான், 1500 ரூபா தான்.
1500 ரூபா. இங்கே பாருங்க. இந்த பிள்ளைக்கும் 1500 ரூபா தான்.
எல்லாம் 1500 ரூபா.
1500 ரூபா. இங்கே பாருங்க, 1500 ரூபா, 1500 ரூபா. முக்கியமாக இந்த பிளாக்கும் 1500 ரூபா தான். இங்கே பாருங்க, ஓகே தானே? இங்கே பாருங்க, எத்தனை இதுக்குள்ள எத்தனை துணி இருக்கு பாருங்க.
எல்லாம் ப்ரைஸ் குறைய தான் போட்டு ஃபுல்.
இங்கே 1 2 3 துணி, இங்கே 4. இப்போ இதை விட ஆஃபர் எங்கே கிடைக்க போகுது? அப்போ இந்த முறை புத்தாண்டை வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு சொன்னால் இந்த ஜேஜே கலெக்ஷனுக்கு வாங்க, அள்ளிட்டு போங்க.
அதே இந்த கிட் போட்டிருக்க பாருங்க, இதுவும் தனி கிட் 1500 ரூபா தான் செட்டாக. லெகின்ஸும் கவுனும் வரும்,
1500 ரூபா. ரைட். லெக்கி வரும் இதுக்கு.
லெகின்ஸும் வரும் சேர்த்து.
ரைட். இதுக்கு வந்து லெக்கியும் வரும் பாருங்க, ப்ளூ கலரில். நீங்கள் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து பொருளாதாரத்தில் வந்து கஷ்டம் இருக்குது தானே. என்ன அப்போ எல்லாருமே வந்து இந்த முறை புத்தாண்டை கொண்டாடணும்னு இருப்பீங்க. ஆனால் வந்து உடுப்படுக்கிறதுக்கு அங்கே போனால் அவ்வளோ காசு, இங்கே போனால் அவ்வளோ காசுன்னு. இங்கே நீங்கள் அவ்வளோ காசு கொண்டே வர தேவையில்லை. சிறிய தொகையோட வந்தாலே உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து உடுப்படுத்திட்டு போகலாம் என்று எனக்கு தோணுது. அதே மாதிரி உங்களுக்கும் தோணுமென்னு நான் நினைக்கிறேன். மறக்காம வந்து இந்த கடையை ஒரு தரம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், காசு கொண்டு வேணாம், வேண்ட வேண்டாம், ஒரு தரம் இந்த கடைக்கு வந்து பாருங்க. சரிதானே? வந்து இருக்கிற கலெக்ஷனை மட்டும் பாருங்க. பார்த்துட்டு நீங்களே முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி இங்கே நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் நீண்ட நேரம் கதைச்சிட்டோம், நீண்ட நேரம் உங்களுக்கு காட்ட வேண்டிய முழுக்களும் காட்டிட்டோம்னு நினைக்கிறோம். முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், யாழ்ப்பாணத்தில் அடிக்கிற இந்த வெயிலுக்கு உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கூலாக உங்களுக்கு சிங்கர் ஏசி போட்டிருக்காங்க. சரிதானே? அப்போ நீங்கள் பார்த்துட்டு போகலாம். நீங்கள் வேண்ட வேணாம், பார்த்துட்டே போங்க. சரிதானே? அதே மாதிரி எனக்கு முக்கியமாக இந்த ட்ரவல் வந்து 700 ரூபா. இத்தனை 1 3 6 8. சரிதானே? இந்த 8 ட்ரவல் யாருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்றது தெரியல. அப்போ மறக்காம இந்த காணொலி பற்றிய கருத்துக்களையும் அதோட வந்து அண்ணா தான் போஸ், அண்ணாண்ட பேர் என்ன?
லசிந்த.
ஜசிந்தன் அண்ணா. ஜசிந்தன் அண்ணா இந்த ஜேஜே கலெக்ஷன்லாம் மேலுக்கு நிற்பார். சரிதானே? அப்போ நீங்கள் வந்து இந்த கடை ஒரு தரம் விசிட் பண்ணி பாருங்க. என்ன வேண்ட வேண்டாம்.
ஓகே, வந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளைகள்.
ரைட், ஒன்றுமே நீங்கள் வேண்ட தேவையில்லை. இந்த கலெக்ஷன்களை வந்து ஒருக்கா விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த யானைக்கால் நல்ல ஸ்டைலாக இருக்குது. அது மாதிரி இந்த பிடிக்க பாருங்க, நல்ல சொப்டாக இருக்குது. அப்போ ஒரு தரம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்போ நான் இந்த காணொலியை வந்து சின்ன காணொலி தான். ஏன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து ஒஃபர் இருக்குன்னு சொன்னால் அந்த ஒஃபரை வந்து நாங்கள் தெரியப்படுத்தணும். இது வந்து எந்த விதமான ப்ரொமோஷன் வீடியோவோ 100% இல்லை. சரிதானே? நீங்கள் இந்த இடத்தை வந்து ஒரு தரம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுண்ட மாற்றங்கள் தெரியும். ஓகே உறவுகளே, இது நான் வாங்கலையேன்னு சொன்னேன், நான் வாங்கி கொடுக்குறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் வந்து 2 ட்ரவல் நான் எடுத்திருக்கிறேன் வந்ததுக்கு. சரிதானே? அப்போ இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் எங்கே இருக்குன்னு நான் திரும்பியும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். லிங்கம் கூல்பார் இருக்கு பாருங்க, கஸ்தூரியர் வீதியில். அப்படியே வாங்க காட்டுறேன். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பாருங்க, லிங்கம் கூல்பார் வந்து முன்னுக்கு இருக்கு. அதுக்கு முன்னுக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேஜே கலெக்ஷன் இருக்கு. சரிதானே? இங்கே பாருங்க, இந்த படியால் லிங்கம் கூல்பாரால் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால், இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து படி இருக்கு.
இங்க பாருங்க, இந்த படியால் ஏறி அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இந்த முதல் பாதை கடைகளில் தான் போகுது. சரிதானே? முதல் கடையை வந்து இந்த ஜேஜே கலெக்ஷன் தான். அண்ணன் நிப்பார், வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் உண்மையில் எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்க பாருங்க, உங்களுக்காக இவ்வளோ உடுப்புகள் எல்லாத்தையும் பிரித்து காட்டிட்டோம். ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிதானே? மக்கள் வருவாங்க. முக்கியமாக நான் சொல்கிற மக்களே, என்னுடைய காணொலியில் வந்து எந்த இது பொய்த்தன்மையும் இருக்காது, சரிதானே? நீங்கள் நம்பி வரலாம். நம்பி வந்து இந்த கடையை பார்க்க நான் சொன்ன மாதிரியே பிங்கும் ஒரு ஜெலோவும் டவல் வாங்கிட்டு அண்ணா பில் போடுறார் பாருங்க, 1400 ரூபா. ஐயோ, காசை முதல் தந்துட்டேனேண்ணா. மக்களே, முருகனான காசு நான் முதலே கொடுத்துட்டேன், சரிதானே? நம்ம அண்ணன் கான்ட்ராக்ட் என்ன கொண்டு தரணும், 100 ரூபா பேலன்ஸ் தரணும், தந்து கொண்டிருக்கிறார், சரிதானே? ஓகே, மறக்காமல் நீங்களும் வந்து டவல் கொஞ்சம் தான் இருக்குது, வேணுமான உடுப்புகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இதை பாருங்க, 20 ரூபா அப்படி கால் காசு மாற்றி தான் வாங்கிட்டு போகிறேன். ஓகே, சரி,
வைக்கிறேன் பாருங்க.
ரெடி, பாய். மறக்காம வாங்க. பாய் மக்களே. உண்மையில் வந்ததுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு தரம் வந்து இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் கடைக்கு வெளியில் தான் வந்து நின்று கதைக்கிறேன். மறக்காமல் இந்த கடையை வந்து பாருங்கள். நிறைய உடுப்பு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலெக்ஷன் இருக்குது, விலை குறைவு, 50 முதல் 60% டிஸ்கவுண்ட் சத்தியமாக கொடுக்குறாங்க. என்ன முருகன் சத்தியமாக கொடுக்குறாங்க. மறக்காம நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? JAFFNA RAJITH YouTube channel, சரிதானே? JAFFNA RAJITH யூடியூப்பில் நான் பார்த்து தான் இந்த கடைக்கு வந்தனான்னு அன்னையை சொன்னீங்கன்னு சொன்னால் உண்மையில சொல்கிறேன் அண்ணா,
டிஸ்கவுண்ட் கொஞ்சம் கூட தரலாம், இன்னும் ரைட், கரெக்டாக கண்டிப்பாக கொடுப்போம்.
கூட கொடுங்க. அதோட வந்து என்னென்னு சொன்னால் நம்பிக்கை. மக்கள் வந்து எந்த வீடியோ வந்து நான் யார்கிட்டையுமே ப்ரொமோட் பண்ணி வீடியோக்கள் போடுறது கிடையாது, உண்மைக்கு போடுறதே கிடையாது. அப்போ அண்ணன் வீடியோ மறக்காமல் JAFFNA RAJITH யூடியூப்பில் நான் இந்த வீடியோ பார்த்து தான் வந்து இந்த அண்ணன்ட்ட வந்தனான்றது நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படியான ஆஃபர்கள் கிடைக்குதுன்னு. சரி தானே? பரவாயில்ல, அடுத்த காலையில் நான் சந்திக்கிறேன்.